வந்திருக்கீங்க.
ஆமா, அம்மாவுக்கு இன்னொருத்தி இருக்கா தோழி.
சரி, எவ்வளவு சம்பளம்? இவ்வளவு தொலைக்கு இருந்து வந்திருக்கீங்களே உங்களுக்கு?
சம்பளமே பஸ்ஸுக்கு போயிடுங்க, அப்புறம் என்ன பண்றது?
ம்,
கூப்பிட்டாங்க வந்தாச்சு.
அப்படியா?
ஆமா, செஞ்சுட்டு போகணும் இல்லையா?
ம்.
அப்படின்ட்டு நான் யாரை விரும்புறேன்னு சொல்லவா?
நீ யாரை விரும்புற எங்கிட்ட வந்து சொல்ற? இது என்னடா இது?
நீங்க உங்ககிட்ட சொன்னா ஒரு உதவி பண்ண மாட்டீங்களா?
நல்லா இருக்க நம்ம.
அதுக்கு தான் சொல்றது. இல்லைன்னா மனசுக்குள்ளேயே வச்சிருக்கலாமே.
அப்படியா? சரி.
ஏன் வாயை திறந்து நல்லா பேச மாட்டீங்களா? அவங்க தான் பேச மாட்டேங்கிறாங்க, நீங்கனாலும் பேசலாம்ல.
இல்லை, நீ விரும்புறத என்கிட்ட வந்து சொல்றீ, இது என்ன?
பார்த்து சேர்த்து பார்த்து சேர்த்து வைப்பீங்கன்னு தான்.
அப்ப மாமாவா?
ஐயோ, அந்த மாமா இல்ல, நான் தப்பா சொல்லலை, நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க.
ஆ.
ஆமா, வள்ளி அம்மாவுக்கு அண்ணன் இருக்காரு இல்லைங்க, அவங்களுக்கு 7 பேர்.
ஆமா. எவன் அவன்?
அதுல நடுவுல அவர் தான், அவரை தான் விரும்புறேன்.
அவர்தான் விரும்புறியா? அவன் பேரு வீரத்தேவனா?
அவரு வீரத்தேவன். பேர்ல தான் வீரம் இருக்கா இல்ல செயல்பாட்டுல இருக்கான்னு பழகுனதான் தெரியும்.
வேற எந்தவனா? நீ இன்னும் பழகலையா?
ஏன் பழகிட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டு இருக்கோம்.
சரி.
அப்படிங்கிறதுல அவர் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். அவரை எப்படிலாம் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லவா? வாச கருவேப்பிலையே, ஏ மாம பத்த மல்லிகையே,
வாச கருவேப்பிலையே, ஏ மாமா பத்த மன்னவரே,
ஊத குளிர் காத்து அந்த ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அந்த ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவே
வாச கருவேப்பிலையே, ஏ மாமா பத்த மல்லிகையே.
ஏமா நிலவு சேல கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா நடந்தா சீமதுரா பாண்டியன் போல நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சீல, நன்றி கெட்ட சேல அத வேணா விட்டுடடி, கண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி, எட்டி நின்னு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவேன், தொட்டில் ஒண்ணு போல ஒரு தாகம் பண்ணிக்குவேன், இப்போது அம்மாவா நீயானா எம்பாடு என்னாகும் மாமா.
ஆஹா, ஓஹோ,
வாச
வாச கருவேப்பிலையே, ஏ மாமா பத்த மல்லிகையே.
மன்னவனே, உடம்பு தங்கத்தில வாச்சது போல உதடு உள் முருங்க பூசுது போல. கருப்பு தங்கத்தில செஞ்சது தேகம் கண்டதும் இலசுக்கெல்லாம் வந்துடுமோகம். எந்த பொண்ணும் கையும் அடையின்னு தொட்டதில்ல, இங்கு மட்டும் கண்ணு நம்ம கற்பும் கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் ஒன்ன வச்சுக்கிறேன், கட்டிக்கையா தாலி நான் நல்லா வச்சுக்கிறேன். கல்யாண கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்த்து போவோம். வாச
வாசக்கரு வேப்பிலையே ஏ மாம பத்த மல்லிகையே.
ஊத குளிர் காத்து ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஆஹா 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 ஆஹா.
ஊத குளிர் காத்து அந்த ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச
வாசக்கரு வேப்பிலையே ஏ மல்லிகனே.
ஏமாவ பத்த மன்னவனே. நான் சொன்னலையா, அம்மாவுக்கு தோழி இன்னொருத்தி இருக்கா, அவ என்னை விட அழகுங்க.
ஆமா,
ஆமா, என்னை விட அழகு.
உன்னைய விடவா?
அழகுனாலும் அழகு, அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு அழகு. அவளை கூப்பிடட்டுமா? அவள் வந்து எல்லாரையும் பாக்குறதுக்கு ஆவலா இருக்கா.
சின்ன ராணி,
கூப்பிடட்டுமா?
சின்ன ராணி வர்றா, நீ போ.
சின்னராணி. அடியே சின்னராணி.